இந்திய மாநிலமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மாநகராட்சி ஊர். இது தூத்துக்குடி மாவட்டத்தின் தலைநகரம் தூத்துக்குடி தான். இது ஒரு துறைமுக நகரம். இது தமிழகத்தின் பத்தாவது மாநகராட்சியாக ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் அப்போதைய தமிழக முதல்வர் மு கருணாநிதியால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனுடைய மேற்கிலும் தெற்கிலும் ஸ்ரீவைகுண்டம் வட்டமும் வடக்கில் ஓட்டப்பிடாரம் வட்டமும் உள்ளன. கிழக்கில் வங்காள விரிகுடா கடல் அமைந்துள்ளது. தூத்துக்குடி வரலாற்று ரீதியில் பரதவர் இன மக்கள் மீன்பிடித்தும் அதிக அளவில் முத்து குளித்தும் வந்த ஒரு ஏரியா. இன்றளவும் இம்மக்கள் சங்கு குளிக்கும் தொழிலை இங்கே செய்கிறார்கள் செய்வதாக சொல்கிறார்கள். அகநானூறு முந்நூற்றி ஐம்பதாவது அதிகாரத்தில் இந்த பாடல் இருக்கிறதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இம்மாவட்டத்துக்கு முத்துநகர் என்ற பெயரும் உண்டு. தூத்துக்குடியில் அனல் மின் நிலையம். தூத்துக்குடி அப்படிங்கிற இந்த ஊருக்கு பெயர் வந்ததுக்கான நிறையா வந்து பெயர்க்காரன் நிறைய சொல்கிறாங்க. தாலமி அப்படிங்கிற கிரேக்க பயணி தனது பயண நூலில் சேசிக்குறி அப்படிங்கிற சோதிக்குறை என்ற முத்து குளித்த நகரம் என்று அப்படி குறிப்பிடுகிறாராம். அவர் குடிபெறும் அந்த சோதிக்குறை நகரம் தான் தூத்துக்குடி அப்படின்னு வரலாற்று அறிஞர் இனம் கொண்டுள்ளவர்கள் சொல்லிடுறாங்க.
மேலே தானே தலைவர்.
இதில் ஒரு பாலம் வருது பாருங்க. இந்த பக்கம் போனால் பஸ் ஸ்டாண்டு, புதிய பேருந்து நிலையம், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம். போர்த்துகீசியர்களும்.